அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். குரு, பிரச்சனைகளே வந்து கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கை பிரச்சனைகளாலேயே சூழப்பட்டு இருக்கிறது. பிரச்சனை என்ற சிறையிலே நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். என்னால் வெளிவர முடியவே இல்லை. நான் என்ன செய்வது? ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் என்று ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார். பிரச்சனைகள் என்பது என்ன? அது ஏன் வருகிறது? அதை யாராவது தருகிறார்களா? உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் தருகிறார்களா? உங்கள் நண்பர்கள் தருகிறார்களா? உங்கள் உறவினர்கள் தருகிறார்களா? இந்த சமுதாயம் தருகிறதா என்றால், ஆமா ஆமா, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனையே குரு. என் மனைவி தான் எனக்கு பெரிய பிரச்சனை. அவளை கேட்டா என் கணவன் தான் எனக்கு பெரிய பிரச்சனையே. பிள்ளைங்க, என் பிள்ளைங்க தாங்க எனக்கு பிரச்சனை குரு, வேற பிரச்சனை எனக்கு இல்லை. பிள்ளைங்களை கேட்டீங்கன்னா எங்க அப்பன் தாங்க எனக்கு பிரச்சனையே அவன் சொல்லுவான். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிரச்சனைகள் மற்றவர்களால் உங்களுக்கு தரப்படுகிறது என்று நினைக்கிறீர்கள் அல்லவா? அதுதான் முதல்ல முற்றிலும் தவறான ஒரு மனோபாவம். என்ன குரு சொல்றீங்க? இப்ப பிரச்சனைகளை என் குடும்பத்தார் கொடுக்கலையா? என் மனைவி பிள்ளை கொடுக்கலையா? என் கணவன் கொடுக்கலையா? என் நண்பர்கள் கொடுக்கலையா? என் உறவினர்கள் கொடுக்கலையா? இது சமுதாயம் கொடுக்கலையா? கேக்குறீங்கல்ல? யாரும் தரல, அதுதான் உண்மை. அப்ப எப்படி பிரச்சனைகள் எனக்கு வருது? பிரச்சனைகளுக்கு காரணமே நீதான், வேற யாரும் கிடையாது. என்ன குரு சொல்றீங்க, பிரச்சனைகளுக்கு நானா காரணம்? ஆமாம், பிரச்சனைகளை தேடிக்கொள்வதும் பிரச்சனைகளை வரவழைத்துக் கொள்வதும் பிரச்சனைகளோடவே வாழ்ந்து வருவதும் தான் உங்களுடைய செயலாக இருக்கிறது. எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க குரு. முதல்ல பிரச்சனைகள் என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கலாம். நீங்க ரோட்ல வண்டி ஓட்டின்னு போறீங்க, ராங் ரூட்ல போறீங்க. டிராபிக் போலீஸ் நிறுத்தி, நீ வர வேண்டிய வழியில வரல, ராங் ரூட்ல வந்துட்ட, அதனால உனக்கு பெனால்டிக்கு இருந்தா ஒரு ஐநூறு ரூபாய் ரசீதி போட்டு கொடுக்குறாரு.
இப்ப பிரச்சனை டிராபிக் போலீஸ் மூலமா வந்ததா, உன் மூலமா வந்ததா? நீ ராங் ரூட்ல போய் பிரச்சனையை நீ தானே தேடின்னு வந்த. இப்ப நீ இதை என்ன சொல்ற? டிராபிக் போலீஸ் மேல நீ பழிய போட்டுற இல்லையா? அப்போ சமுதாயத்தில் மனிதர் வாழ்வதற்கு என்று சில சட்ட விதிமுறைகள் உண்டு. இந்த சட்ட விதிமுறைகளை நீங்கள் மீறும் போது அதுதான் பிரச்சனையாக மாறுகிறது. குடும்பத்திற்கு என்று சில சட்டங்கள் இருக்கிறது. அந்த குடும்ப சட்டங்களிலிருந்து நீங்கள் மீறும் போது குடும்ப பிரச்சனைகள் வருகிறது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் சில சட்டங்கள் உண்டு, நியதி உண்டு, ஒரு வரைமுறை உண்டு. இந்த வரைமுறையை மீறினாலோ நியதியை மீறினாலோ உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் தான் தேடிக்கொள்கிறீர்கள் என்பதை முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்க மனைவியை நீங்க தவறா பேசுறீங்க, அந்த தவறா பேசலாமா? அப்ப குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நியதியை நீங்கள் மீறுகிறீர்கள். அப்போ உங்க மனைவி அதுக்கு ரியாக்ஷன் காட்டுறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன நினைப்புன்னா, என் மனைவி தான் எனக்கு பிரச்சனை. உங்க பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து நீங்கள் தவறி விடுகிறீர்கள். அப்போ பிள்ளைகளால் உங்களுக்கு பிரச்சனை வருகிறது. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? என் பிள்ளைகள் தான் எனக்கு பிரச்சனை. சிறிது அமர்ந்து யோசனை செய்து பாருங்க. எதை செய்யக்கூடாது என்று இருக்கிறதோ அதை மீறி செய்யும் போது அதுதான் பிரச்சனையாக மாறுகிறது இல்லையா? அப்போ இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான், இறை நிலை என்று ஒன்று இருக்கிறது. இறைவன் ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறான். இறை நியதி, இறை வரைமுறை என்று ஒன்று இருக்கிறது. நம்ம எப்படி இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், போக்குவரத்து சட்டம், பத்திரப்பதிவு சட்டம், இப்படி எல்லா துறைகளுக்கும் சில சட்டங்களை வச்சிருக்கிறோம்ல, வரைமுறைகளை வைத்திருக்கிறோம் இல்லையா? இதையெல்லாம் மீறும் போது நாம் தவறு செய்தவர்களாக மாறுகிறோம். அதற்கு உண்டான தண்டனை தரப்படுகிறது. அந்த தண்டனையை நம்ம அனுபவிக்கிறோம். இதேதான் இறைவனுடைய வரைமுறையை, இறைவனுடைய நியதியை, இறை நிலையை புரிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் செய்யும் செயல்கள் உங்களுக்கு தண்டனையாக, பிரச்சனையாக வருகிறது.
இதைதான் நம் முன்னோர்கள் ஆன்மீகம் என்றார்கள். இதைதான் மெய்ஞானம் என்றார்கள். இதைதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்று கூறினார்கள். இதில் எதை நாம் இறைநிலையிலிருந்து தவறி போகிறோம்? எப்படி நாம் இறைநிலையை புறக்கணிக்கிறோம்? இறைவனுடைய சட்டத்தை, நியதியை நாம் எப்படி மதிக்காமல் நடக்கிறோம்? இதையெல்லாம் சரியான வகையில் நீங்கள் புரிந்து கொண்டால், தெரிந்து கொண்டால் பிரச்சனைகள் என்பதே உங்களுக்கு வராது. அப்போ பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணம் ஒன்று, நீங்கள் சில நியதிகளை, சில வரைமுறைகளை, சில சட்ட திட்டங்களை மீறி செயல்படுவதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வருகிறது. அப்போ ஒரு பக்கம் சமுதாயத்தினுடைய, குடும்பத்தினுடைய உறவு, நண்பர்கள், உறவினர்களுடைய உறவு முறைகளிடையே நடைபெறுகின்ற அந்த வரைமுறையை நீங்கள் தவறாக பயன்படுத்தும் போது, அதை புறக்கணிக்க போடும் போது அதனால் பிரச்சனைகளை நீங்களே தேடிக்கொள்கிறீர்கள். இது ஒண்ணு. இறை நியதியை, இறைநிலையை, இறைவனுடைய சட்டத்தை நீங்கள் மீறும் போது, புறக்கணிக்கும் போது, ஒதுக்கி வைக்கும் போது அதனால் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுகிறது. இப்ப அதுக்கு நீங்க முதல்ல செய்ய வேண்டியது என்ன அண்ணா, முதல்ல இறை நிலையை, இறைவனை, ஆண்டவனை, கடவுளை, பரம்பொருளை, பரமசிவனை, பரமபிதாவை தெரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய நியதிகள் என்ன, அவனுடைய வரைமுறைகள் என்ன, அவனுடைய சட்டங்கள் என்ன, இதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் இதுதான் ஆன்மீகம் அறிவோம் என்று சொல்வது. நீங்க கோயிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, விளக்கேற்றுறது, வடமாலை போடுறது, பரிகாரம் பண்றது, கோயிலை சுத்தி வர்றது, அங்க பிரதட்சணம் செய்வது, கிரிவலம் போறது, காசிக்கு போறது, ராமேஸ்வரத்துக்கு போறது, மாலை போடுறது, இது எல்லாம் ஆன்மீகம் அல்ல.
இது புறச்சடங்குகள். ஆனா இவெல்லாம் செய்யறவன்லாம் யாரு பாரு? பிரச்சனைகளை அதிகமாக வைத்துக் கொண்டிருப்பவன் தான் என் பிரச்சனை தீருமான்னு போய் எங்க ஓடுறான்? அங்கதான் ஓடுறான். அப்ப இறைவனுடைய நீதியை நீ புறக்கணித்து விட்டு மறுபடியும் இறைவனிடமே போய் என் பிரச்சனையை தீர்த்து வையின்னா எப்படி தீர்ப்பா? அப்ப நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரிஞ்சுக்கணும்? பிரச்சனை எவ்வாறு உருவாக்குறது என்பதை தெரிந்து கொண்டால் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு வாழலாம். சந்தோஷம்.